P S R Moral Stories.
நடுத்தர வர்க்கத்து மனைவியின் சேமிப்பு. அதோ அங்க தெரியறாரே, அந்த திண்ணையில எதையோ தொலைச்சவர் மாதிரி வானத்தையே பார்த்து யோசிச்சுட்டு உட்கார்ந்திருக்காரே, இந்த மரத்திண்டு மேல உட்கார்ந்து எதையோ பறி கொடுத்தவர் மாதிரி உட்கார்ந்திருக்காரே, அவரோட பேரு ஜக்கையா. அவர் இந்த ஊரோட கர்ணம் இல்ல, முனிசிப்பும் இல்ல. ஆனா எப்பவும் ஏதாவது ஒன்ன பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. இப்படி இன்னைக்கும் பலமா அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவரோட நண்பன் சிவம் அப்படிங்கிறவரு அங்க வந்து
என்னடா ஜக்கு, என்ன ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு? புதுசா ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன பண்றதுன்னு தான் ஒன்னும் புரியல. மறுபடியும் வியாபாரம் செய்ய போறியா? எத்தனை தடவை கையை சுட்டுக்கிட்டாலும் உனக்கெல்லாம் அறிவே வராதாடே. மறுபடியும் புது வியாபாரம் பண்ண போறேன்னு ஆரம்பிக்க? கடல்னா அலை வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். வியாபாரம்னா நஷ்டம் லாபம் வரத்தான் செய்யும். இது சாதாரணம் தானே. ஒரு தடவை வியாபாரம் நஷ்டம் ஆயிடுச்சுன்னா அதுக்காக கையை கட்டிக்கிட்டு சும்மா இருக்க முடியுமாடே? சொல்லு, என்ன பண்ணலாம் இப்போன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படி தன்னோட யோசனையை நிறுத்தாமலே பதில் சொன்னாரு.
சரிடே, அப்படி என்ன வியாபாரத்தை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்க? அப்படி கேளு. நிறைய பேரு வெளியூர்ல இருந்து நம்ம ஊருக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? ஆமாண்டே, நம்ம ஊர்ல விவசாயமும் சரி வியாபாரமும் சரி ரொம்ப நல்லா நடக்குல்ல. அதனாலதான் எல்லாரும் இங்க வராங்க. நம்ம ஊருக்கும் அதனால லாபம் இருக்கு அப்படின்னு நம்மளும் பேசாம இருக்கோம்.
அப்படி சாதாரணமா சொன்னாரு சிவம்.
அவனுக்கும் அவனுவ வீட்டு சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். ஆனா தூரமா இருக்கிறதுனால அதெல்லாம் சாப்பிட முடியாம இருக்கானுவோ. அதனாலதான் எந்தெந்த ஊர்ல அவனுக்கு என்னென்ன சாப்பாடு கிடைக்குமோ அது எல்லாத்தையும் செஞ்சு குடுக்கலான்னு நினைக்கேன். யோசனையெல்லாம் நல்லா தாண்டா இருக்கு. ஆனா இதுல லாபம் நஷ்டம்லாம் எப்படி வரும் அப்படிங்கறதெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சு முடிவெடுடே.
இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு சிவம். ஜகையா அத பத்தியே தான் யோசிச்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த வியாபாரத்துக்கு தேவையான பணத்தை வட்டிக்காரர் வெங்கட்ரத்னம் கிட்ட கடனா வாங்கி அந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சாரு. இது தெரிஞ்ச அவனோட அம்மா, ஏற்கனவே அந்த வியாபாரம் செய்யறேன் இந்த வியாபாரம் செய்யறேன்னு வீடு முழுக்க கடனாக்கி வச்சிருக்க, இப்ப மறுபடியும் ஒரு வியாபாரம்னு வந்து நிக்க கூறு இருக்கால உனக்கு, அப்படி திட்டிக்கிட்டே தான் இருந்தா. ஆனா ஜகையாவோ அம்மா சொல்ற வார்த்தையெல்லாம் பொருட்படுத்தாம வியாபாரத்தை ஆரம்பிச்சாரு. சுத்து பக்கத்துல இருக்கிற எல்லா ஊர்கள்ல இருக்கிற சமையல் வகைகளை பத்தி விசாரிச்சாரு. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கினாரு. சமையல் செய்யற வேலைய வேலைக்காரங்க கிட்ட ஒப்படைச்சாரு. வாடிக்கையாளர்கள் ரொம்ப குறைவு, ஆனா செலவு ரொம்ப அதிகங்கிறதுனால இந்த வியாபாரமும் நஷ்டத்துல தான் போய் முடிஞ்சுது. நான் நினைச்ச மாதிரியே தான் நடந்திருக்கு. மொத்த குடும்பத்தையும் நடு தெருவுல இழுத்து விடலைன்னா உனக்கெல்லாம் தூக்கமே வராதாடா, இந்த வியாபாரமும் போச்சு அப்படி அழுதுகிட்டே திட்டிக்கிட்டு இருந்தாங்க அவனோட அம்மா.
எமோ, ஒரு வியாபாரம் நஷ்டம் ஆயிட்டுனா உடனே குடும்பமே வீதிக்கு வந்துருமா? வேற ஒரு வியாபாரம் செஞ்சு கண்டிப்பா நல்ல நிலைமைக்கு நான் உன்னை கொண்டு வரேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருமா.
அப்படின்னு நிதானமா சொன்னான். இன்னொரு வியாபாரமா? அட கூறு கெட்டவனே, இவ்ளோ நடந்தும் கூட உனக்கு அறிவே வரலையால, மொத்தமா எங்களையெல்லாம் நாசமாக்குத வரைக்கும் நீ ஓயவே மாட்ட போல இருக்க
சில சமயம் அப்படித்தாம்மா நஷ்டத்துல போய் முடியும். அதுக்காக வியாபாரமே பண்ணக்கூடாதுன்னு சொன்னா எப்படிம்மா? இந்த தடவை நம்ம செய்ய போற வியாபாரத்துல கண்டிப்பா உன் மவன் ஜெயிச்சு காட்டுதேம்மா. நீ வேணா பாத்துட்டே இரு.
இப்படி சொல்லிட்டு இன்னொரு வியாபாரத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாரு. இவன் இந்த ஜென்மத்துல மாறமாட்டான். இப்படி தன்னோட கஷ்டத்தை சுத்தி இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் போய் சொன்னாங்க. உன் பயலுக்கு ஒரு நல்ல புள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வையி. இவன் நம்ம சொன்னாலாம் கேப்பானா? பொண்டாட்டி வந்து சொன்னா அப்புறம் கேப்பான். அப்படி சுத்து பக்கத்துல இருக்கிற அம்மாமாரும் அக்காமாரும் இவளுக்கு ஆலோசனை சொன்னாங்க. அந்த ஆலோசனை அம்மாவுக்கு கூட பிடிச்சிருந்துச்சு. உடனே ஜக்கையாவுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சா.
எம்மோ, எனக்கு என்னத்துக்கு இப்ப கல்யாணம்? இப்ப எனக்கு வேணாம்.
எப்ப வேண்டானா பொறவு வேற எப்பம்ல செய்வ? காலம் எல்லாம் கடந்து போய் கிழவனானதுக்கு அப்புறம் கல்யாணம் கட்டலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? அம்மா கூட ரொம்ப சத்தமா தன்னோட மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசுனாங்க.
நான் பெரிய வியாபாரம் செஞ்சு அதுல கை நிறைய சம்பாதிச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
அப்படி தன்னோட வியாபாரத்தின் மேல ரொம்ப நம்பிக்கையோட சொன்னாரு ஜக்கையா. அது இந்த ஜென்மத்துல நடக்குமால?
எம்மோ.
லே, நீ என்ன ஈரம் பண்ண வேணாலும் பண்ணு, ஆனா அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிடு. என் மேல சத்தியம், நீ கல்யாணம் செஞ்சே ஆகணும். இப்படி எல்லா அம்மாக்கள மாதிரியும் மிரட்டி பயமுறுத்தி கெஞ்சி கொஞ்சி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுட்டாங்க. ஜக்கையாவும் சரின்னு சொல்லிட்டான். ஜக்கையாக்கு சரளான்னு ஒரு அழகான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சரளா ரொம்ப அன்பான இணக்கமான பொண்ணு. ஜக்கையாக்கு புடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டா.
சரளா, நான் பால் வியாபாரம் பண்ணலான்னு யோசிக்கேன்.
கண்டிப்பா பண்ணுங்கங்க. என்னோட ஒத்துழைப்பு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும்.
அதுக்காக நாலு எரும மாடுங்களை வாங்க வேண்டியது இருக்கு. நம்ம நிலத்தை அடமானம் வச்சு பணம் வாங்கலான்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
இதெல்லாம் ஏன்ட்ட எதுக்காக கேக்கீங்க?
அந்த வயல உங்க அப்பா நம்ம கல்யாணத்தோட சீதனமா கொடுத்தது. உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம அதை எப்படி நான் அடமானம் வைக்க முடியும் சொல்லு?
நான் உங்கள நம்பி என் வாழ்க்கையவே கொடுத்துட்டேன். உங்க கூட வாழணும்னு வந்திருக்கேன். அப்புறம் என்னங்க என் சொத்து உன் சொத்துன்னு எல்லாமே ஒண்ணுதானங்க. இப்படி சொன்னா சரளா. இத கேட்ட ஜக்கையாவோட மனசு சந்தோஷத்துல நிறைஞ்சு போச்சு. ஆனா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த அவனோட அம்மாவுக்கு மட்டும் கடுமையான கோபம் வந்துச்சு. அடியே கூறு கட்டவள, உனக்கு புத்தி கித்தி ஏதாவது இருக்காடி? இருக்கிற சொத்து எல்லாத்தையும் அவன் எடுத்துட்டு போய் அழிச்சிட்டு இருக்கான். நீயும் அவனுக்கு எடுத்து குடுக்கற. உங்க அப்பா உனக்கு கொடுத்த சொத்தெல்லாம் அவனுக்கு எதுக்குடி எடுத்து குடுக்கற? எனக்கு பொறந்த வீடு புகுந்த வீடு அப்படிலாம் எதுவும் கிடையாது அத்த. அவர் கூட ஒரு மரத்தடியில இருந்தா கூட நான் அங்க சந்தோஷமா வாழ்க்கை நடத்துவேன். ஓஹோ, அவன் என்ன தப்பு செஞ்சாலும் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே இருப்பியா? ஒரு வார்த்தை கூட அவனை எதிர்த்து கேட்க மாட்டியா? எதிர்த்து கேள்வி கேக்குற அளவுக்கு அவர் என்னத்த தப்பு பண்ணாரு? சீட்டாடவோ தண்ணி அடிக்கவோ போனா கேள்வி கேட்க வேண்டியதுதான். வியாபாரம் தானத்த, வியாபாரம் நல்லா வந்தா நமக்கு தானே நல்லது. இப்படி கணவனுக்காக அவ பேசுனா. குடும்பமே துணையா நிக்கலைன்னா வேற யார் நிப்பாங்க அத்த? செய்ய விடுங்க அத்த. ரெண்டு மூணு அடிங்க விழுந்தாதான் கல்லு கூட அழகான சிற்பமா மாறுது. இப்படி சொல்லவும் ஜக்கையாவுக்கு சந்தோஷத்துல கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துருச்சு.
ஆனா அவர் ஆம்பளை இல்லையா, அத வெளிக்காட்டாம கொஞ்சம் அப்படி மெப்பா இருந்துகிட்டாரு. அத்தையும் வேற வழி இல்லாம எதுவும் பேசாம அங்கிருந்து போயிட்டாங்க. உடனே எருமைங்களை வாங்குறது, வியாபாரம் ஆரம்பிக்கிறதுன்னு எல்லாம் ரொம்ப வேகமா நடந்துச்சு. எருமைங்களுக்கு தீவனம் போடுறத மனைவி பாத்துக்கிட்டா. காலையில பால் கறந்து எல்லாரும் வாங்குற மாதிரி விக்கிற வேலையெல்லாம் கணவர் பாத்துக்கிட்டாரு. நல்ல வருமானம் வர ஆரம்பிச்சுது. என்ன இன்னைக்கு எவ்ளோ எவ்ளோ பணம் வருதோ அத அப்படியே மனைவியோட கையில கொண்டு வந்து கொடுத்துருவாரு.
சரளா, இதுல பைசா இருக்கு. நீயும் அம்மாவும் சேர்ந்து கவனமா செலவு பண்ணுங்க.
இப்படி சொல்லி பணத்தை அவ கையில கொடுப்பாரு. வீட்டு தேவைகள் எல்லாத்தையும் மனைவி தான் பாத்துக்கிட்டு இருந்தா. அவனுக்கு ஏதாவது செலவுக்கு பணம் வேணும்னா கூட மனைவி கிட்ட கேட்டுதான் வாங்கிட்டு போவான். ரொம்ப கவனமா சிக்கனமா செலவு செஞ்சு அந்த பொண்ணு அந்த குடும்பத்தை ரொம்ப நல்லா நடத்திட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது பால் தினமும் மிஞ்சி போக ஆரம்பிச்சுது.
பால் தினமும் மிஞ்சி போகுதே, ஊருக்குள்ள இதுக்கு மேல யாரும் வாங்க மாட்டாங்க. இப்போ என்ன செய்யறதுன்னு ஒண்ணும் புரியலையே.
அப்படி நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்தாரு. பக்கத்து ஊர்களுக்கும் போய் பால் வியாபாரம் பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு முடிவெடுத்தாரு. நினைச்சத உடனே செயல்படுத்தணும்னு அடுத்த நாள் காலையிலேயே பக்கத்து ஊருக்கும் பால் வியாபாரம் பண்றதுக்காக போனாரு. ஆனா இந்த ஊர்ல வியாபாரத்தெல்லாம் முடிச்சிட்டு அடுத்த ஊருக்கு பாலை கொண்டு போறதுக்குள்ள அந்த பால் எல்லாம் திரிஞ்சு போக ஆரம்பிச்சுது.
ச்சே, பாலெல்லாம் தெரிஞ்சு போச்சே. இந்த வியாபாரம் கூட நமக்கு ஒத்து வராது. இதையும் தூக்கி போட்டுட்டு வேற ஏதாவது புதுசா செய்யலாமான்னு இப்போ மறுபடியும் யோசிக்கணும்.
இப்படி யோசிச்சு யோசிச்சு இந்த விஷயத்த தன்னோட மனைவி கிட்ட சொன்னாரு. ஏங்க, நம்ம நினைச்ச ஒண்ணு நடக்கலைன்னா அதுக்காக மொத்த வியாபாரத்தையும் அப்படியே விட்டுருவீங்களா? இப்படி கேட்டா சரளா. அந்த கேள்வியினுடைய உட்கருத்து அவருக்கு புரியல. அதனால மனைவியவே பாத்துட்டு இருந்தாரு. நம்ம சொல்ல வர்றது என்னன்னு கணவருக்கு சுத்தமா புரியலன்னு புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு புரியுற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சா. நஷ்டம் வந்துருச்சுன்னு ஒரு வியாபாரத்தை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருந்தா இந்த உலகத்துல எந்த வியாபாரமும் ஒழுங்கா பண்ண முடியாது.
அப்போ என்ன செய்யணும்னு சொல்லுத? நஷ்டம் வந்தாலும் அதே வியாபாரத்தை பார்க்கணுமா?
இப்படி கொஞ்சம் குழப்பத்தோட கேட்டாரு. ஐயோ இல்லங்க, இப்ப பால் தெரிஞ்சு போறது தானே நம்ம பிரச்சனை. அந்த பாலை நம்ம உர ஊத்தி தயிராக்கி பக்கத்து ஊர்ல தயிரை கொண்டு போய் வித்து பாருங்க. நமக்கு வருமானத்துக்கு வருமானமும் வரும், பால் கெட்டும் போகாது, பால் மிச்சமும் ஆகாது. இப்படி தன்னோட மூளையில வந்த யோசனைய கணவருக்கு புரியுற மாதிரி சொன்னா. அந்த யோசனைய கேட்ட உடனே ஜக்கையாவுக்கு துள்ளி குதிச்சது மாதிரி சந்தோஷமா இருந்துச்சு. இப்படி ஒரு யோசனை தனக்கு வரலையேன்னு முதல்ல வெக்கப்பட்டுட்டு அப்புறம் தன்னோட மனைவிய ரொம்ப ரொம்ப பாராட்டினாரு.
அடி சக்க நானா, இது எனக்கு தோணாம போச்சே. உடனே இதை செய்ய ஆரம்பிக்க.
இப்படி சொல்லி பாலோட தயிரையும் விக்க ஆரம்பிச்சாரு. அதோட வியாபாரம் நல்ல சூடு பிடிச்சது. வருமானமும் நிறைய வந்துச்சு. இருந்த பணத்தை எல்லாம் போட்டு இன்னும் அதிகமான எருமைங்களை வாங்குனாரு. ஆனா எதிர்பாராத ஒரு நிலைமை அப்ப வந்துச்சு. தன்கிட்ட வாங்கின கடனை உடனே திருப்பி தரணும் அப்படின்னு வட்டிக்காரர் வெங்கட்ரத்னம் ஆள் அனுப்புனாரு. ஜகையாவுக்கு இப்ப என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. இருந்த எருமைங்கள்ல மூணு எருமைய வித்துடலான்னு முடிவு பண்ணாரு. இந்த விஷயம் சரளாவுக்கு தெரிய வந்துச்சு.
ஏங்க, எருமைங்களை விக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா சரளா, அதை விட்டா நமக்கும் வேற வழி எதுவும் இல்லையே.
அதெல்லாம் எதுவும் தேவையில்ல, என்கிட்ட பணம் இருக்கு. இப்படி சொல்லிட்டு பண மூட்டையை எடுத்து ஜக்கையாவோட கையில வச்சா. ஜக்கையாவுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த பணத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாரு. என்ன பாக்குறீங்க? இது நீங்க கொடுத்த பணம் தான். எப்பவாவது ஏதாவது அவசரத்துக்கு தேவைப்படும்னு நான் சேர்த்து வச்சிருந்தேன். இப்போ அது சரியான நேரத்துக்கு நமக்கு பயன்படுது. இப்படி அவ சேமிச்சு வச்சிருந்த பணத்தை எல்லாத்தையும் கணவர்கிட்ட கொடுத்தா. ஜக்கையா உடனே அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு அந்த கடனை அடைச்சாரு. இந்த விஷயம் அப்புறமா அவனோட அம்மாவுக்கும் தெரிய வந்துச்சு. இவ்ளோ நாள் இவன் என்ன ஆவானோன்னு மனசுல ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். இனி அந்த கவலை இல்ல. அருமையா வீட்டை பாத்துக்கிறதுக்கு ஒரு மருமக கிடைச்சிருக்கா. இனி அவன் உருப்பிட்டுருவான் அப்படி மனசுல நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. ஜக்கையாவும் சரளாவும் ஒருத்தரோட கஷ்டத்துல இன்னொருத்தர் பங்கு எடுத்துக்கிட்டு ஒருத்தரோட சந்தோஷத்துக்கு இன்னொருத்தர் காரணமாகி ரொம்ப சந்தோஷமா வியாபாரம் செஞ்சு ஆனந்தமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நீ இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப நாசம் பண்ணா உனக்கு அப்புறம் என்னோட நிலைமை என்னையா? கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? இப்படி தன்னோட குடிகார புருஷனான சங்கரையாவ பங்காரம்மா தினமும் திட்டிக்கிட்டே தான் இருப்பா.
ஏய், எனக்கு என்னடி குறைச்சல்? எங்க அப்பா எனக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சுட்டு போயிருக்காரு. அது போதும் என் குடும்பத்தை பாத்துக்க.
இப்படி மனைவி சொல்ற எதையுமே காதுல வாங்கிக்கவே மாட்டான் சங்கரையா. பாக்குறதுக்கு இது ஏதோ ஒவ்வொரு வீட்லயும் நடக்கிற கதை மாதிரி தெரியுது இல்லையா? இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு கதையை தான் பார்க்க போறோம். அது பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டை விட்டு போன நாட்கள். நானூறு குடும்பங்கள் ஒன்னா சேர்ந்து இணக்கமா வாழ்ந்த ஒரு அழகான கிராமம் அது. அந்த கிராமத்தோட பேரே லக்ஷ்மிபுரம். பேருக்கேத்த மாதிரி அந்த ஊரு செல்வ செழிப்போட தான் இருந்துச்சு. அந்த ஊர்ல பங்காரம்மா சங்கரையாவோடது ஒரு குடும்பம். பேருக்கு தகுந்த மாதிரியே அந்த பொண்ணோட மனசு தங்கம்தான். புருஷன் குடிகாரனா இருந்தாலும் ரொம்ப பொறுமையா அவனை சகிச்சுக்கிட்டு ரொம்ப அன்போட அவனை மாத்துறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாள் பங்காரம்மாவோட அம்மா அவகிட்ட, இந்த குடிகார புருஷன்கிட்ட கடந்து நீ எதுக்காக இப்படி சீரழியற? பேசாம அவனை விட்டுட்டு வா. உங்க அப்பாவுக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு. பேசாம நம்ம வீட்டுக்கு வந்து சந்தோஷமா இரு அப்படி மக கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருப்பா. ஆனா பொண்ணு மட்டும் அதெல்லாம் கேட்கவே மாட்டா. அம்மா, சாப்பாடு தயாராயிடுச்சு, சாப்பிட்டுட்டு போ. இந்த மாதிரி அறிவுரையெல்லாம் சொல்றதா இருந்தா இனிமே எப்பவும் இங்க வராத. இப்படி ரொம்ப கராரா அம்மாவோட முகத்துக்கு நேராவே சொல்லிடுவா. அம்மாவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. குடிகாரனான சங்கரையா மட்டும் குடும்ப பொறுப்புகள் எதுவுமே எடுக்காம சும்மா தண்ணி அடிச்சிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருந்தான். பரம்பரையா அவங்களுக்கு வந்த நிலத்துல பங்காரம்மா காய்கறிகள் தோட்டம் போட்டிருந்தா. அந்த காய்கறிகள் எல்லாத்தையும் மார்க்கெட்ல வித்து குடிகாரனான புருஷனையும் சேர்த்து பாத்துக்கிட்டா. காலையிலேயே தோட்டத்துக்கு போய் பலவிதமான காய்கறிகளை பறிச்சு கூடையில ரொப்பி அதுக்கப்புறமா மார்க்கெட்டுக்கு போவா.
காய்கறிங்கம்மா, காய்கறிங்க, புதுசா வந்த காய்கறிங்கம்மா, வாங்கம்மா வாங்க, சீக்கிரமா வாங்க. அப்படி கூவி கூவி எல்லாரையும் கூப்பிட்டு தன்னோட காய்கறிகள் எல்லாத்தையும் சந்தையில விப்பா. அதுல வர பணத்தை வச்சு குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தா. இன்னும் சொல்ல போனா அந்த குடிகார புருஷனுக்கு குடிக்கிறதுக்காக பணமும் இவ தான் கொடுத்துட்டு இருந்தா.
என் பொண்டாட்டி தங்கம்.
இப்படி அவ புருஷன் என்னைக்காவது அவளை பார்த்து புகழ்ந்து சொன்னா உடனே மனசுக்குள்ள ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பா பங்காரம்மா.
எனக்கு குடிக்கிறதுக்கு இப்ப பணம் வேணும். ம், நீ எனக்கு தராம வேற யார் எனக்கு கொடுப்பாங்க?
அப்படி குடி போதையில அவளை எவ்ளோதான் கேவலமா பேசினாலும் பங்காரம்மா அதையெல்லாம் பெருசா எடுத்துக்கவே மாட்டா. வேற யாராவது அவளோட கணவரை குறைச்சி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவளால அதை தாங்கிக்கவே முடியாது. என் புருஷன் குடிப்பாரு, அடிப்பாரு, என்ன போட்டு மிதிப்பாரு, நீங்க யாருங்க அதெல்லாம் கேக்கறதுக்கு? அப்படி அவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப கோவமா பேசுவா. ஒரு நாள் சங்கரையா நல்லா குடிச்சிட்டு அவங்க ஊர் வேப்ப மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்தான். அப்போ அந்த இடத்துக்கு அவங்க ஊர்லயே பெரிய வட்டிக்காரரான நாகபூஷணம் வந்தாரு.
என்னடா சங்கரையா, அமைதியா உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்கு. இன்னைக்கு இன்னும் சுதி ஏத்தலையா?
அப்படி ரொம்ப வேடிக்கையா கேட்டாரு.
யாரு பண்ணையாரையாவா? ஐயா வணக்கமுங்க, வணக்கம்.
அப்படி அந்த போதையிலயும் அவரை அடையாளம் கண்டுபிடிச்சு பேசினான்.
அடடே பரவாயில்லையே, இவ்ளோ போதையில கூட என்ன அடையாளம் கண்டுபிடிச்சிட்டியே. என்னத்தாங்க, ஒரு போதையும் ஏற மாட்டேங்குது. வேற எங்கேயாவது நல்ல சரக்கு கிடைக்குதான்னு பார்க்கணும்.
அப்படி என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரியாம போதையில அவன் ஏதேதோ உளறுனான். இத கேட்ட நாகபூஷணம் இப்படி சொன்னாரு.
டேய் சங்கரையா, நீ யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னா உன்கிட்ட ஒரு ரகசியம் சொல்றேன், இப்படி வா.
இப்படி சொல்லிட்டு காதுக்குள்ள கிசுகிசுத்தாரு. போதையில இருந்தா கூட சங்கரையா அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத கவனமா கேட்டான்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட நல்ல தரமான நாட்டு சாராயம் இருக்கு. உனக்கு சரின்னா இப்பவே கூட்டு போறேன். ஐயா, உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன் ஐயா, பரமாத்மா ஐயா, நீங்க தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க.
இப்படி அவரோட காலை புடிச்சுக்கிட்டான்.
ஆனா அது கொஞ்சம் விலை அதிகம்டா, உன்னால அது கொடுக்க முடியுமா?
இப்படி கேட்டதும் சங்கரையாவும் சரி தரேன்னு சொன்னான்.
சரி சரி, நீ ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிட்டு வேகமா புளிய மரத்தடிக்கு வந்துரு, நானும் அங்க வந்துடுறேன்.
இப்படி சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. உடனே சங்கரையா வீட்டுக்கு போய் ஐம்பது ரூபாய் எங்கேயாவது இருக்கான்னு வீடு மொத்தமா அலசி பார்த்தான். ஆனா அவனுக்கு ஐம்பது ரூபாய் மட்டும் கிடைக்கவே இல்ல. உடனே சந்தைக்கு பங்காரம்மாவை பாக்குறதுக்காக போனான். அங்க நடு சந்தையில நின்னுட்டு கடுமையான வெயில்ல அவ காய்கறி வித்துட்டு இருந்தா.
கத்திரிக்காலாம் நல்ல எலசா இருக்குமா, வாங்கம்மா வாங்க, வாயில போட்டா அப்படியே வெண்ண மாதிரி கரைஞ்சு போகும்.
இப்படி வித்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சங்கரையா வந்தான்.
ஏய், எனக்கு இப்போ ஒரு ஐம்பது ரூபா வேணும் கொடு அப்படி ரொம்ப அதிகாரமா கேட்டான். கொடுக்கறேங்க, கொஞ்சம் பொறுங்க, இன்னும் ஒரு போனி கூட ஆகல அப்படின்னு ரொம்ப அமைதியாதான் அவ சொன்னான். ஆனா சங்கரையா அத காதுலயே வாங்கல. உடனடியா பணம் வேணும்னு அங்கேயே நடு வீதியில உட்கார்ந்து தர்ணா பண்ணான். எல்லாரும் பாக்குற மாதிரி சத்தம் போட்டான். உடனே பங்காரம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம அவ காதுல இருந்த கம்மலை கழட்டி கொடுத்தா. அவனும் எந்திரிச்சு அந்த கம்மலை வாங்கிட்டு நேரா புளிய மரத்தடிக்கு போனான். அப்போதான் கலையத்துல நாட்டு சாராயத்தை வாங்கிட்டு நாகபூஷணம் இவனுக்காக அங்க காத்துட்டு இருந்தாரு. அந்த கம்மலை அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த நாட்டு சாராயத்தை எடுத்து சங்கரையா சந்தோஷமா குடிச்சான்.
அப்பா, செம்ம போதங்க. எங்க இருந்துங்க கிடைக்குது இந்த சரக்கு? அதெல்லாம் உனக்கு எதுக்குடா? உனக்கு எப்பவாவது தேவைன்னா ஐம்பது ரூபாய் எடுத்துட்டு என்கிட்ட வந்துரு. ஆனா இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
இப்படி கராரா சொன்னாரு. சங்கரையா கூட அவனுக்கு நாட்டு சாராயம் கிடைக்குதுன்னு இதுக்கு அவன் ஒத்துக்கிட்டான். தினமும் தன்னோட மனைவிய துன்புறுத்தி அல்லது அவ சேர்த்து வச்ச பணத்தை திருடி எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சு தினமும் நாகபூஷணத்தை போய் சந்திச்சு அந்த பணத்தை கொடுப்பான். அவரும் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவனுக்கு நாட்டு சாராயம் கொடுத்தாரு. எப்பவுமே அந்த நாட்டு சாராய போதையிலேயே சங்கரையா மயங்கி கிடந்தான். குடிச்சிட்டு ரோட்ல எங்கேயாவது விழுந்து கிடந்தா பங்காரம்மா கவலைப்பட்டுக்கிட்டே வந்து அவனை எப்படியாவது வீட்டுக்கு தூக்கிட்டு வருவா. கடவுளே, என் புருஷன் இந்த குடி பழக்கத்தை விட்டுட்டு அவர் எல்லாரும் மாதிரியும் சந்தோஷமா வாழணும். இப்படி பங்காரம்மா தினமும் கடவுளை வேண்டிக்கிட்டே தான் இருந்தா. ஆனா ஒரு நாள் கூட அவளுடைய வேண்டுதல் பலிக்கவே இல்ல. சங்கரையாவோட குடிப்பழக்கம் நாளுக்கு நாள் மோசமாச்சு. ஒரு நாள் அர்த்த ராத்திரியில சங்கரையா நாகபூஷணமோட வீட்டுக்கு போனான்.
நாகபூஷணம் ஐயா, நாகபூஷணம் ஐயா.
இப்படி சத்தமா கூப்பிட்டான். நல்ல தூக்கத்துல இருந்த நாகபூஷணம் எந்திரிச்சு வீட்டுக்கு வெளியில வந்தாரு.
என்னடா சங்கரையா, இந்த நேரத்துல வந்து கூப்பிட்டுட்டு இருக்க? என்ன விஷயம்?
இப்படி ரொம்ப சலிச்சுக்கிட்டே கேட்டாரு.
ஐயா, எனக்கு இப்போ சாராயம் வேணுங்க.
அப்படி போதையில ரொம்ப ஒளறி ஒளறி கேட்டான் சங்கரையா.
இந்த நேரத்துல எங்க இருந்துடா கிடைக்கும்? நாளைக்கு மதியானம் வா, வாங்கி வைக்கிறேன்.
இப்படி தூக்க கலக்கத்துல பேசிக்கிட்டு இருந்தாரு நாகபூஷணம்.
ஐயா, அப்படி சொல்லாதீங்க ஐயா, உங்க காலை வேணாலும் பிடிக்கிறேன். எனக்கு இப்போ சாராயம் வேணுங்க.
அப்படி திரும்ப திரும்ப கேட்டான். நாகபூஷணத்துக்கு இவனை எப்படி அனுப்புறதுன்னு ஒண்ணுமே புரியல.
வேணும்னா அதிகமான காசு கொடுக்குறேன் ஐயா, ஆனா எனக்கு இப்போ சாராயம் வேணுங்க. அது இல்லைன்னா என்னால இருக்க முடியலங்க.
அப்படி பிடிவாதமா திரும்ப திரும்ப கேட்கவும் அதோட நிறைய பணம் தரேன்னு சொன்னது கூட அவருக்கு ஆசை வந்துடுச்சு.
சரி, என் கூட வா.
இப்படி சொல்லி சங்கரையாவ நாகபூஷணம் அவர் கூட கூட்டிட்டு போனாரு. அந்த அர்த்த ராத்திரி நேரத்துல ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள தனியா நடந்து போனாங்க. அந்த காட்டுக்கு மத்தியில ஒரு குகைக்கு போனாங்க. அந்த குகைய பார்த்ததும் சங்கரையாவோட போதையெல்லாம் தெளிஞ்சு போச்சு. அங்க நிறைய பேரு நாட்டு சாராயம் காய்ச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஊரோட பஞ்சாயத்து தலைவர் பரந்தாமன் கூட அங்க நின்னு இதை எப்படி செய்யணும் அப்படின்னு மத்தவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தாரு. அங்க இருந்து எந்த ஊருக்கு எப்படிலாம் போகணும், யார் யார்கிட்டலாம் இதை கொண்டு போய் விக்கணும் அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் அவர் சொல்லிட்டு இருந்தாரு.
டேய் சங்கரையா, இந்த இடத்த பத்தி யாருக்கிட்டயும் மூச்சு விடக்கூடாது. அங்க போ, உனக்கு தேவையான சாராயம் எல்லாம் அங்க இருக்கு. குடிச்சிட்டு காசை கொடுத்துட்டு கிளம்பு.
இப்படி சொல்லவும் சங்கரையா பெருசா சிரிச்சான். சங்கரையா எதுக்காக இப்படி சிரிக்கிறான் அப்படின்னு புரியாம அங்க இருந்த எல்லாருமே ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு நின்னாங்க.
ஆ, நான் யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டேங்க. ஆனா இப்போ இந்த விஷயம் மொத்த கிராமத்துக்கும் தெரிஞ்சு போச்சே.
இப்படி சொல்லவும் நாகபூஷணம் ஒரேடியா பயந்து போயிட்டாரு. உடனே அங்க கிராம அதிகாரியோட சேர்ந்து போலீஸ்காரங்களும் அங்க வந்தாங்க. நாகபூஷணத்தை, பரந்தாமன, அப்புறம் அங்க இருந்த எல்லாரையுமே அவங்க கைது பண்ணாங்க.
இந்த குடிகார பையன் நம்மளெல்லாம் மாட்டி விட்டான்டா.
இப்படி சொல்லவும் கிராம அதிகாரி இப்ப சொன்னாரு.
யார பார்த்து குடிகாரன்னு சொல்றீங்க? அவர் இந்த கிராமத்தோட பாதுகாப்பு அதிகாரி.
இப்படி சொல்லவும் ஒரே சமயத்துல எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
இந்த கிராமத்துல கள்ள சாராயம் எங்க காய்ச்சறாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு குடிகாரன் மாதிரி வேஷம் போட்டு நடிச்சாரு. இந்த விஷயம் வெளியில யாருக்காவது தெரிஞ்சா இந்த திட்டம் மொத்தமும் பாழாயிரும்னு தன்னோட சொந்த மனைவி கிட்ட கூட இவர் நடிச்சாரு.
இப்படி சொல்லவும் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் ஊர் முழுக்க தெரிஞ்சு அப்படியே பங்காரம்மாவுக்கும் தெரிய வந்துச்சு. பங்காரம்மாவை பாக்குறதுக்கு சங்கரையா போனான்.
பங்காரம், அது அது நிஜமா என்ன நடந்துச்சுன்னா.
இப்படி ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுனான். ஆனா அவன் வாயிலிருந்து வார்த்தை எதுவுமே வரல. நீங்க என்கிட்ட எதுவும் சொல்லி புரிய வைக்கணும்னு இல்லங்க. உங்க உத்தியோகத்தை நீங்க பண்ணுனீங்க. நீங்க குடிகாரனா இருக்கும்போதே நான் உங்கள மதிச்சேன். இப்போ இவ்ளோ பெரிய வேலை பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அப்ப நான் உங்களை எவ்ளோ கௌரவிப்பேன் சொல்லுங்க. அப்படி ரொம்ப பெருமையா ஒரு சின்ன சிரிப்போட சொன்னான். அந்த வார்த்தைய கேட்டதும் சங்கரையாக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருந்துச்சு. அன்னையில இருந்து ரெட்டிப்பு உற்சாகத்தோட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சாரு. வீட்ல புரிஞ்சுக்க கூடிய மனைவி இருந்தா ஒரு ஆணால உலகத்தையே ஆள முடியுங்கிறதுக்கு இதுதான் உதாரணம்.